நீண்ட நெடும் நாட்களுக்கு பிறகு உங்களை எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். அண்ட் ரொம்ப நாளாக எல்லாருமே கேட்டுட்டு இருந்தீங்க வீடியோ ஏன் போடலை அப்படின்னு சொல்லி. நான் நம்ம சேனலை முதல்ல இருந்து பார்க்குறவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ முக்கியமான நிகழ்வுகளும் முக்கியமான கிரக பயிற்சியை மட்டும் உங்கள் கூட நான் பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நம்புகிறேன். அது உங்களுக்கு கண்டிப்பாக உதவியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ அந்த அடிப்படையில் மிக முக்கியமான கிரகமாக பார்க்கப்படக்கூடிய சனி பகவானுடைய பெயர்ச்சி கடந்த டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியானதை பற்றி நம்ம பேசியிருந்தோம். ஸோ இப்போது கும்பராசியிலிருந்து திரும்ப சனி பகவான் வக்ரகதியில் பின்னோக்கி வரக்கூடிய நிகழ்வு கடந்த ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதியில் தொடங்கி நவம்பர் மாதம் நான்காம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாலரை மாத காலத்துக்கு சனி பகவான் வக்ரகதியில் இருக்க போகிறார். ஸோ வக்ரம் அப்படின்றது எல்லாருமே தெரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். தன்னுடைய ஒரு கிரகம் தன்னுடைய இயல்பான திசையிலிருந்து பின்னோக்கிய திசைக்கு நகரக்கூடியது தான் வக்ரகதி அப்படின்னு சொல்லலாம். அப்படி பார்க்கும்போது பொதுவாக பன்னெண்டு ராசிக்காரர்களில் யாரெல்லாம் அதிகமான கஷ்டத்தையும் பிரச்சனைகளையும் மன உளைச்சல்களையும் அனுபவிச்சுட்டு இருந்தீங்களோ சத்தியமாக உங்க எல்லாருக்கும் கடவுள் புண்ணியத்தில் ஒரு பெரிய நிம்மதியும் தெளிவும் நிம்மதியும் இந்த சனியோட வக்ரகதியில் கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி யாருக்கெல்லாம் கொஞ்சம் எனக்கு சாதகமாக இருக்குது, கொஞ்சம் நல்லபடியாக இருக்குது, சனி எனக்கு ஆரம்பிச்சதுன்னு சொல்லி கூட நான் நல்லா இருந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் சவாலாக இருக்கும். ஸோ நீங்களும் அப்படியே வாழணும்னு நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இருந்தும் கொஞ்சம் நீங்களும் எச்சரிக்கையாக கவனத்தோடு செயல்படுறது ரொம்பவே நல்லது. இந்த வக்ர சனியினுடைய பெயர்ச்சியால் ஒரு மிகப்பெரிய நல்ல பலன்களை பார்க்கக்கூடிய ராசின்றதை தாண்டி கொஞ்சம் நிம்மதி யாருக்கெல்லாம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதில் முதன்மையாக இருக்கக்கூடியது மீன ராசிக்காரர்களுக்கு ஏழரை நாட்டு சனி இப்போ ஆரம்பிச்சிருக்கிறதுனால அந்த சனியோட தாக்கம் கொஞ்சம் கண்டிப்பாக குறையும். மீனராசிக்காரர்கள் கடந்த காலத்தில் கிட்டத்தட்ட இந்த ஒரு ஒம்பது மாதம் நீங்கள் எடுத்து திரும்பி பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் சொல்ல முடியாத வலிகளையும் மன உளைச்சல்களையும் அலைச்சல்களையும் கண்டிப்பாக அனுபவிச்சிருப்பீங்க. அது ஏதாவது ஒரு அழுத்தமும் ஏதாவது ஒரு மனசுமையும் உங்களை துரத்திக்கிட்டே இருந்தது. இதுதான் எனக்கு பிரச்சனை அப்படின்னு கூட உங்களால் சொல்ல தெரியாது. யார்கிட்ட போய் நான் சொல்லி அழறது அப்படின்னு கூட எனக்கு தெரியலையே அப்படின்னு நீங்கள் புலம்பிய நாட்கள் கூட பல உண்டுங்க. ஏன்னா ராசியில ராகு வரும் பொழுது ஒரு மனநலம் பாதிச்ச மாதிரி வாழ்ந்திருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. கடவுள் மேலே வெறுப்பு வரும். என்ன சாமி கும்பிட்டு என்ன கோயிலுக்கு போய் என்ன பூஜை பண்ணி என்ன நமக்கு பெருசாக நல்லது நடந்துருச்சு அப்படின்னு கேட்ட நாட்கள் உங்களுக்கு அதிகம் உண்டு. அப்படி இருந்த உங்களுக்கு முருகன் புண்ணியத்துல ஒரு மிகப்பெரிய தெளிவு ஏற்படக்கூடிய அத்தனை வாய்ப்புகளையும் கடவுள் கொடுப்பாரு. அப்போ உங்களுக்கு இருந்த காரிய தடைகள் விலகும். எந்த முயற்சிகள் எல்லாத்தையும் நீங்க நோக்கி ஓடணும்னு நினைச்சீங்களோ அந்த விஷயங்கள் எல்லாம் கடவுள் புண்ணியத்துல வெற்றி அடையும். ரொம்ப நாளா இருந்த மன உளைச்சல்கள் தீரும். குறிப்பா இந்த ஒரு எட்டு மாசத்துல உடம்புல இருந்த பிரச்சனைகளும் மனசுல இருந்த சிக்கல்களும் சத்தியமாக விலகக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்துங்க. அதற்கடுத்தது எந்த ராசிக்காரர்களுக்கு இந்த சனியோட வக்ர பயிற்சியில கொஞ்சம் நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கடகராசிக்காரர்களுக்கு ஆண்டவன் புண்ணியத்துல ஒரு பெரிய தெளிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு முக்கிய காரணம் அஷ்டமத்து சனி ஆரம்பிச்சதுல இருந்தே வாழ்க்கையில பலவிதமான அழுத்தங்களை அனுபவிச்சது கடகராசின்னே சொல்லுவேன். குறிப்பா குடும்ப வாழ்க்கை அப்படின்ற ஒரு விஷயத்த கடகராசிக்கு கடவுள் சிதைச்சார் அப்படின்னே சொல்லலாம். கணவன் மனைவியா இருந்தா பிரச்சனை பிரிவு, காதலர்களா இருந்தீங்கன்னா பிரிவு, இல்லை விரும்பி ஒருத்தரோட நான் வாழணும்னு நினைச்சு அதுக்கு நான் முயற்சி பண்றேன்னு நினைச்சா கூட அந்த உறவுகளுக்குள்ளே தோல்வி, சிக்கல், ஏமாற்றம், துரோகம் இழப்பு, இது மட்டும்தான் கடந்த ராசியில கடகராசி அனுபவிச்சிருப்பீங்கன்னே சொல்லலாம். ஒரு சன்னியாசிக்குரிய வாழ்க்கைன்னே சொல்லணும். பேருக்காக வாழ்ந்துட்டேன், ஊருக்காக வாழ்ந்தேன், கௌரவத்துக்கு வாழ்ந்தேன், இழக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, எல்லாத்தையும் விட்டாச்சு, பணம், பேரு, புகழ், காசு எல்லாம் போச்சு, இதுமேல் எதுக்குங்க வாழ்றது அப்படின்னு நினச்சிட்டு இருக்க உங்களுக்கு கடவுள் புண்ணியத்தில் அடுத்த ஒரு நாலரை மாதம் ஆண்டவ புண்ணியத்தில் கடவுள் ஒரு பெரிய தெளிவையும் ஒரு நம்பிக்கையையும் ஒரு புதிய முயற்சிகளில் வெற்றியையும் கொடுக்கறதுக்கு காத்திருக்குன்னே சொல்லலாம். அதற்கு அடுத்தது மிக முக்கியமாக பார்க்கக்கூடிய அடிப்படையில் பார்த்தா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த அர்த்தாஷ்டம சனி ஆரம்பிச்சது. ஸோ நாலில் சனி ஆரம்பிச்சதுலேருந்து ஒரு அலைச்சல், இதுக்கு முன்னாடி இந்த குரு பெயர்ச்சி ஆகி குரு பலன் இருக்குன்னு சொல்லி கூட ஒரு பெரிய பலன் கிடைக்கல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த உங்களுக்கு ஆண்டவன் புண்ணியத்தில் ஒரு பெரிய தெளிவு ஏற்படுத்தும். குறிப்பாக வீட்டில் ஒரு சுபகாரியமும் சுப நிகழ்ச்சிகளும் தொழில்முறை சார்ந்த விஷயங்களில் ஒரு நல்ல மாற்றங்களும் வீடு மனை சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய சிக்கல்களும் அதை தாண்டி காரிய தடைகள் எதுவாக இருந்தாலும் அந்த தடைகள் அத்தனையும் விலகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தும். மேலும் இந்த மூணு ராசிக்காரர்களுக்கு இந்த சனியால ஒரு பெரிய தெளிவும் சந்தோஷமும் நிம்மதியும் கிடைக்கிறதுக்கு தொண்ணூறு சதவீத வாய்ப்புகள் இல்லை, நூறு சதவீத வாய்ப்புகளும் கடவுள் புண்ணியத்தில் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அப்போ மற்ற எங்களுக்கெல்லாம் ஒன்றும் பெருசாக இல்லைங்களா, அப்போ இவங்க மூணு பேர்த்துக்கு மட்டும்தான் இருக்கா அப்படின்னு எல்லாரும் கேட்பதை என்னால் உணர முடியுது. அப்படி ஒன்றும் இல்லை. இந்த மூணு ராசிக்கு ஏழரை நாட்டு சனியும் அஷ்டம சனியும் அர்த்தாஷ்டம சனியும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததுனால இவங்க மூணு பேர்த்தோட ராசியை நான் இதில் மென்ஷன் பண்ணேன். ஒவ்வொருத்தரோட ராசிக்கு என்ன மாதிரி இந்த சனியினுடைய வக்ர பெயர்ச்சி பலன்கள் தரப்போகுது, அதுவும் இந்த குரு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் செய்ய காத்திருக்காரு, இந்த வக்ரகதியில் இருக்கக்கூடிய ராகு கேதுவோட பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத ரொம்ப விரிவாக ஒவ்வொரு ராசிக்கும் உங்கள் கூட நான் பகிர்ந்துக்க காத்திருக்கேன். ஸோ நம்ம சேனலை நீங்கள் முதல் முறை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் அடுத்த வீடியோ போடும்போது அது உங்கள் நோட்டிஃபிகேஷன் பேனலுக்கே வந்து சேரும். அண்ட் மற்றும் ஒரு அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அருண்குமார். நன்றி, வணக்கம்.